கோவை கலெக்டர் அலுவலகம் முன்பு தொழிற்சங்கங்கள் சார்பில் போராட்டத்தில் ஈடுபட்ட ஊழியர்கள் சாலையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். கோவை மாவட்டத்தில் இன்று தொழிற்சங்கங்கள் மற்றும் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் கோவை கலெக்டர் அலுவலகம் அருகிலுள்ள பிஎஸ்என்எல் அலுவலகம் முன்பு வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. இதில் பதினேழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து மத்திய தொழிற்சங்கங்கள் மற்றும் ஐக்கிய விவசாயிகள் முன்னணியின் கோஷங்கள் எழுப்பினர். அப்போது சிலர் தரையில் அமர்ந்து கொடிகளை பிடித்தபடி கோஷங்களை எழுப்பினர். அவர்களை அங்கு பாதுகாப்புக்கு நின்ற போலீசார் கலைந்து செல்லும்படி கூறினார்கள். அதன் பிறகு சிறிது நேரம் கோஷங்கள் எழுப்பிய போராட்டக்காரர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அதேபோன்று கோவை கோட்ட எல்ஐசி அலுவலகம் முன்பு அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் சார்பில் திருச்சி சாலையில் உள்ள எல்ஐசி கோட்ட அலுவலகம் வளாகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. எல்ஐசி ஊழியர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். இன்சூரன்ஸ் துறையில் அந்நிய நேரடி முதலீடு நூறு சதவீதம் அனுமதிக்கக்கூடாது, பொதுத்துறை பங்குகளை விற்கக்கூடாது, புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், பழைய பென்ஷன் திட்டத்தை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊழியர்கள் கோஷங்கள் எழுப்பினர். இந்த இரண்டு இடங்களிலும் நடந்த போராட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பங்கேற்றனர்.
மோடி அரசே வாபஸ் வாங்கு, மோடி அரசே வாபஸ் வாங்கு, அரசே மோடியே, மத்திய அரசே மோடியே, ஒன்றிய அரசே மோடியே, மோடி அரசே மோடியே, கொள்ளை அடிக்காதே, கொள்ளை அடிக்காதே, கொள்ளை அடிக்காதே, கொள்ளை அடிக்காதே.
கொடி இறக்குமா, கீழே கொடி இறக்குமா.
அரசே மோடியே, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, தொழிலாளர் நல சட்டங்களை, தொழிலாளர் நல சட்டங்களை முதலாளிக்கு ஆதரவாக நிறுத்துவதை வாபஸ் வாங்க, நிறுத்துவதை வாபஸ் வாங்க.
சாப்பிட்டியா? எஸ்ஆர்எம்ல எஸ்ஆர்எம்ல டிஃபன் சாப்பிட்டியா? எங்க எல்ஐசியா? கலெக்டர் ஆ கலெக்டர் உள்ள போனேன். கலெக்டர் ஆஃபீஸ் உள்ள போனேன்னு சொன்னாங்கடா.
நகின் கலெக்டரேட்டுக்கு வந்து பெட்டிஷன் கொடுக்க போகிறாங்க, பார்த்துக்கோ. போட்டு மெசேஜ் அடிச்சு.
வாங்க பெரிய ஓனரு.
திருத்துவதை வாபஸ் வாங்க, திருத்துவதை வாபஸ் வாங்க. ஒன்றிய அரசே மோடியே, ஒன்றிய அரசே மோடியே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. ஒன்றிய அரசே மோடியே, ஒன்றிய அரசே மோடியே, அனுமதிக்க முதலாளிகள் சுரண்டி கொடுக்க அனுமதிக்காதே, சுரண்டி கொடுக்க அனுமதிக்காதே. ஒன்றிய அரசே மோடியே, ஒன்றிய அரசே மோடியே, கொள்ளை அடிக்க விடமாட்டோம், விதைக்காதே, இந்திய மண்ணில் மதவாதத்தை மோடி அரசே விதிக்காதே, மோடி அரசே விதிக்காதே, ஒன்றிய அரசே மோடியே.